ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து P S L V C அறுபது ஏவூர்தி இன்று இரவு பத்து மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது. விண்வெளி ஆராய்ச்சியில் சாதனைகளை நிகழ்த்தி வரும் இஸ்ரோ இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் இந்திய ஆய்வு நடுவத்தை விண்வெளியில் நிறுவும் முயற்சியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக விண்வெளியில் விண்கலன்களை இணைத்தல் மற்றும் பிரித்தல் தொடர்பான சோதனைகளுக்காக தனியார் நிறுவன பங்களிப்புடன் ஸ்பெடெக்ஸ் ஏ, ஸ்பெடெக்ஸ் பி ஆகிய இரு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. இவை P S L V C அறுபது ஏவூர்தி வாயிலாக ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து இன்றிரவு பத்து மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள்கள் பூமியில் இருந்து நானூற்று எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை நிறுத்தப்பட உள்ளன. இந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்துவதன் மூலம் ஸ்பேஸ் டேக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்ட நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா அடையும்.